இந்த விற்பனை விழாக்களிலே நாமும் இணைந்து செயல்பட அழைக்கப்படுகிறோம். சுவிசேஷம் கூறி அறிவிக்க வேண்டிய விஷயத்துல நம்முடைய பங்கு என்ன? நாம் எதற்காக இதை செய்ய வேண்டும்? இந்த சுவிசேஷ விஷயத்திலே நாம் இணைந்து செயல்பட்டால் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? ஆண்டவருடைய ஏக்கம் என்ன? பாரம் என்ன? சித்தம் என்ன? ஆண்டவருடைய ஏக்கத்தை அறிந்து செயல்பட்ட ஒரு தேவ மனிதனை உங்களுக்கு முன்பாக நான் நிறுத்தி ஒரு சில காரியங்களை கற்றுத்தர நான் ஆசைப்படுகிறேன். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். நெகேமியாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் அதில் உள்ள 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். போதும். இங்கே நெகேமியாவை குறித்து நாம் அறிகிறோம். இந்த Nehemiah யார்? அவர் எங்கே இருந்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்? 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்த்தோம் என்றால் வாசியுங்கள். இந்த Nehemiah என்பவர் தேவனுடைய மனிதர். எஸ்ராவும் நெகேமியாவும் பாபிலோனிலே அடிமைகளாக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை திரும்ப சொந்த தேசத்திற்கு அழைத்து கொண்டு வந்தவர்கள். அவர்களை திரும்ப எருசலேமிலே நிலைநிறுத்தினவர்கள். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறது. திரும்ப எருசலேமின் அலங்கத்தை கட்டியவர்கள். Nehemiah என்னும் தேவனுடைய மனிதன் சூசான் என்னும் அரண்மனையிலே இருக்கிறார். பெர்சியா தேசத்தை அர்த்தசஷ்டா என்கின்ற ஒரு அரசன் ஆளுகை செய்கின்ற காலத்திலே சூசான் என்னும் அரண்மனையிலே Nehemiah அரசனுடைய பானபாத்திரக்காரனாயிருக்கிறார். ராஜாவோடு நெருங்கிய தொடர்பு கொள்ளுகிறார். எந்த நேரமும் ராஜ சமூகத்தில் இருக்கிற மனுஷன். அந்த நெகேமியாவுடைய வாழ்க்கையிலே எந்த குறைவும் கிடையாது. ராஜ சமூகத்திலே இருக்கின்ற மனிதனுடைய வாழ்க்கையிலே எல்லா ஆசீர்வாதங்களும் நிறைவாய் இருக்கிறது. எல்லா நன்மைகளையும் பெற்றிருக்கிறார். ஒரு விதத்துல கூட அவர் குறைந்து போகவே இல்லை. சூசான் அரண்மனையிலே மனரம்மியமாய் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் ராஜ அரண்மனையிலே மேன்மையான அதிகாரத்தை பெற்று ராஜாவோடு நெருங்கி வாழுகின்ற ஒரு மனிதனுடைய பாரம் இது.
இந்த வசனம் சொல்லுது, இந்த வார்த்தைகளை நான் கேட்ட பொழுது நான் உட்கார்ந்து அழுது சில நாட்களாய் துக்கித்து நான் உபவாசித்து தேவனை நோக்கி பார்த்தேன் என்று சொல்லி. ஏன் இந்த துக்கம், ஏன் இந்த உபவாசம், ஏன் அழுகை, ஏன் இப்படி இவர் துக்க முகத்தோடு இருந்து கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்தார்? மூன்றாம் வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவர்கள், மீந்திருக்கிறவர்கள் தங்கள் தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதின் வாசல்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் இருக்கிறது என்றார்கள்.
எருசலேமின் அலங்கம் இடிபட்ட அந்த காரியத்தை சூசான் அரண்மனையிலே தங்கி இருக்கிற இந்த நெகேமியாவுக்கு எருசலேமிலிருந்து கடந்து போன ரெண்டு யூத சகோதரர்கள் அவரிடத்துல போய் நிற்கிறாங்க. அப்பொழுது எருசலேமின் காரியங்களை குறித்து அவர் அவர்களிடத்துல விசாரிக்கிறார். சகோதரரிடத்துல அவர்கள் சொல்றாங்க, ஐயா, எருசலேமின் அலங்கம் இடிபட்டு கிடக்கிறது ஐயா, அங்கு வாழுகின்ற மக்கள் எல்லாரும் இன்னைக்கும் மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிபட்டிருக்கிறது, அதன் வாசல்கள் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டதுன்னே இந்த நெகேமியாவால சும்மா இருக்க முடியலங்க. சில நாளாய் துக்கம், உபவாசம், அழுது மன்றாடி தேவ சமூகத்துல போய், ஆண்டவரே என் ஜனத்திற்காக மனமிரங்கும் என்று சொல்லி, என் ஜனங்கள் சிறையிருப்பில் இருந்து தப்பி அங்க மீந்து இருக்கிறாங்க, ஆனா இன்னும் அவர்கள் தீங்கையும் நிந்தையும் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே என் ஜனத்திற்கு மனமிரங்கும் என்று சொல்லி தேவ சமூகத்துல போய் கரம் விரித்து உபவாசித்து ஜெபித்து மன்றாடுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் தேசத்தின் அலங்கம் இடிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறது. தேசம் பாழாய் போய் கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்று சொல்லி எனக்கு தெரியாது. ஒரு கூட்ட ஜனம் எழும்பி 2028ஆம் ஆண்டுக்குள்ளாக இந்திய தேசம் இந்து தேசமாய் மாறும், இல்லாவிட்டால் இந்திய தேசத்தில் உள்ள கிறிஸ்தவர்கள் அவர்கள் வெட்டி கொலை செய்யப்படுவார்கள், இல்லாவிட்டால் இந்திய தேசத்தை விட்டு துரத்தப்படுவார்கள் என்று சொல்லி பகிரங்கமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நிறைய இயக்கங்கள், சுவிசேஷ எதிர்ப்பாளர் இயக்கங்கள் எழும்பி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தேசம் பாழடைந்து கொண்டிருக்கிறது. தேசத்தின் அலங்கம் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்திய மிஷனரி சங்கம் ஊழியம் செய்கின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்துல கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக 2 ஆலயங்கள் இடிக்கப்பட்டு தரைமட்டாகப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அநேக இடங்களிலே சுவிசேஷ எதிர்ப்பு VHP என்று சொல்லுகிறதான விஸ்வ ஹிந்து பரிஷத் என்கின்ற ஒரு சுவிசேஷ எதிர்ப்பாளர் இயக்கத்தில் உள்ள ஒரு பெண் எழுந்து துணிகரமாய் ஒரு மேடையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு இந்து குடும்பத்தினரும் ஒரு குடும்பம் குறைந்தது 4 குழந்தைகளையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த 4 குழந்தையில 2 குழந்தைகளை இந்து ராஷ்டிராவாய் இந்திய தேசம் மாற வேண்டும் என்பதற்காக இந்த VHP இயக்கத்தில் உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். 2 பிள்ளைகளை நீங்கள் இந்த இயக்கத்திற்கு அர்ப்பணித்து இந்தியாவை இந்து ராஷ்டிராவாய் மாற்றுகிற அந்த மாபெரும் திட்டத்திலே அனைத்து குடும்பங்களும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது, VHP Vishwa Hindu Parishad இயக்கத்தின் மூலமாக துர்கா வாகினி என்கின்ற ஒரு அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவருடைய நோக்கம் என்ன? திரளான வாலிபர்களை ஒன்றிணைத்திருக்கிறார்கள். இந்த வாலிபருடைய கரங்களிலே கூர்மையான ஆயுதங்கள், வாளேந்தி ஈட்டியை பிடித்து, அது மாத்திரமல்ல அவருடைய கரங்களிலே துப்பாக்கியை கொடுத்து இன்றைக்கு பயிற்சிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பல வாலிபர்கள். எதற்காக? பகிரங்கமாய் கிறிஸ்தவர்களை கொலை செய்ய வேண்டும், இந்தியாவிலிருந்து கிறிஸ்தவர்களை வெளியேற்ற வேண்டும், இந்தியா இந்து தேசமாய் இந்து ராஷ்டிராவாய் மாற வேண்டும் என்று சொல்லி, அதுதான் அவருடைய நோக்கம்.
அலங்கம் இடிக்கப்பட்ட நிலைமை. அன்றைக்கு இதே நிலைமைதான். அலங்கம் பாழாய் போய் கிடந்தது, இடிக்கப்பட்ட சூழ்நிலை. இன்றைக்கு நீங்களும் நானும் தீர்மானத்தோடு லட்சியத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்தியா யாருக்கு சொந்தமாகணும்னு? இயேசுவுக்கு சொந்தமாகணும். எதற்காக பாடுபடுகிறோம்? எதற்காக இவ்வளவு கஷ்டம்? ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம்? எப்படி ஆகிலும் ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்பட வேண்டும். இந்திய தேசம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிங்கள். 24:14. ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். சில நேரங்கள்ல பாட்டு படிப்போம், பரலோகத்தை யார் நிரப்புவாங்களாம்?
பரலோகத்தை இந்தியர்கள் நிரப்புவார், துதியுங்கள். இந்திய தேசத்திற்காக, அழிந்து போகின்ற ஆத்துமாக்களுக்காக இந்த நெகேமியாவை போல நீங்களும் நானும் பாரப்பட்டு ஜெபிக்காவிட்டால் எப்படி இந்தியா பரலோகத்தை இந்தியர்கள் நிரப்ப முடியும்? நீங்களும் நானும் செயல்படாவிட்டால் யார் செயல்படுவது? ஒருவேளை ஒருவருமே செயல்படலை அப்படின்னு நான் சொல்லலைங்க. இன்றைக்கு எதிர்ப்பாளர்கள் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நீங்களும் நானும் இணைந்து செயல்படுவதற்காகத்தான் இந்த விற்பனை விழாக்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பாருங்க, இந்த Nehemiah ஜனங்களத்துல போய் சொல்றாரு, எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது, நாம் இணைந்து செயல்படுவோம்னு சொன்ன பொழுது இந்த 18ஆம் வசனம் வாசிங்க, 2:18.
என் தேவனுடைய கரம் என்மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோடே சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அவர்கள், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள்.
ஆ எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். ஜனங்களோடு போய் சொன்ன உடனே எல்லா ஜனங்களும் எழும்பி நிற்கிறாங்க, வாங்க நம்ம ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டுவோம் என்று சொல்லி. இன்றைக்கு அதற்காகத்தான் உங்க மத்தியில வந்திருக்கிறேன். விற்பனை விழாவில் நீங்களும் நானும் ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டும்படியா இணைந்து செயல்பட உங்களை அர்ப்பணிக்க ஆண்டவர் விரும்புகிறார். எல்லாரும் இணைந்து நாம் எழுந்து நம்முடைய ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணி இது என்று சொல்லி இணைந்து செயல்படுவதுதான் விற்பனை விழா. அதோடு அவர்கள் நிறுத்திவிடவில்லை. 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிங்கள்.
நாங்கள் அலங்கத்தை கட்டி வந்தோம்.
ஆ
அலங்கமெல்லாம் பாதி மட்டும் ஒன்றாய் இணைந்து உயர்ந்தது.
ஆ ஆ
ஜனங்கள் வேலை செய்வதற்கு ஆவலாயிருந்தார்கள்.
ஜனங்கள் வேலை செய்கிறதுக்கு எப்படி இருந்தாங்களாம்? ஒருவேளை விற்பனை விழான்னு சொல்லிட்டோம், அது யாராவது ஒருத்தர் என்ன செய்வாங்க? செய்வாங்க. யாராவது செய்யட்டும், அதை அவங்க செய்வாங்க, இல்லை இவங்க பொறுப்பெடுத்து செய்வாங்க, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி நீங்க நெஞ்சிடக்கூடாது, இருந்துடக்கூடாது. ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப, அந்த அலங்கத்தை கட்டி எழுப்ப அந்த ஜனங்கள் எப்படி ஆவலா இருந்தாலும் சொல்லி சொல்லப்பட்டதோ, அதே போல இன்றைக்கு நீங்களும் நானும் ஆவலாய் அந்த விற்பனை விழாவில் செயல்பட அழைக்கப்படுகிறீர்கள். ஆகவே எல்லா ஐக்கிய சங்கங்களின் சார்பிலும் என்ன செஞ்சிருங்க, ஸ்டால் போடுறங்க. போடுவீங்களா? போடுவீங்களா? சரி, ஆண்கள் ஐக்கிய சங்கம், பெண்கள் ஐக்கிய சங்கம், வாலிபர் சங்கம், எல்லாருமே இணைந்து நாம் இந்த சுவிசேஷ பணியிலே ஆவலாய் செயல்பட அழைக்கப்படுகிறோம். அதோடு நிறுத்தி விடாதபடி அவர் இன்னும் ஒரு சில காரியங்களை நான் அதுல பார்க்கிறோம். 17ஆம் வசனத்தை வாசிங்கள், 4:17. ஆ ஆ ஆ ஆ
மறு கையினாலே ஆயுதம் பிடித்திருந்தார்கள்.
ஒரு கையினாலே வேலை செய்து மறு கையினாலே நெஞ்சாங்க, ஆயுதம் பிடிச்சிருக்காங்க. ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஐயா எனக்கு ஸ்கூல்ல வேலை இருக்கு, இல்லை அங்க வேலை இருக்கு, இங்க வேலை இருக்கு, நான் எப்படி விற்பனை வேலை செய்ய முடியும்? பிள்ளைங்க சொல்லலாம், வாலிப பிள்ளைங்க, எங்களுக்கு பயங்கர ஒர்க் இருக்குது, அது இருக்கு, இது இருக்கு, சொல்லணும் என்னன்னாலும் சொல்லலாம். ஆனா இவர்களுக்கு இருந்த ஒரு வைராக்கியத்தை பாருங்க. ஒரு கையினாலே வேலை செய்யறாங்க, இன்னொரு கையினாலே அலங்கத்தை கட்டுறாங்க. எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. இன்றைக்கு நாம் என்ன பணி செய்தாலும் என்ன காரியம் நமக்கு இருந்தாலும் அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இந்த வேலையிலையும் உங்களுடைய கரங்களை இணைக்கும் பொழுது ஆண்டுடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படும். கடைசியா ஒரு வசனம், 23ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
நானாகிலும் சகோதரராகிலும் என் வேலைக்காரராகிலும் என்னை பின்பற்றி காவல் காக்கிற சேவகனாகிலும் எங்கள் வஸ்திரங்களைக் களைந்து போடாதிருந்தோம்.
நானாகிலும் போதும். அவர் சொல்றாரு, எங்க ட்ரெஸ்ஸை கூட நாங்க என்ன செய்யல, கலட்டி போடல. இந்த அலங்கத்தை கட்டி முடிக்கிற நாட்கள் முழுவதும் நாங்க இப்படிதான் பணியாற்றினோம். இன்றைக்கு விற்பனை விழா அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலிருந்து ஒரு வைராக்கியம். இந்த ஜனங்களுக்கு எவ்வளவு வைராக்கியம் பாருங்க. ஆடைகளை கூட, நாங்கள் ட்ரெஸ்ஸை கூட கலட்டாம அழுக்கு ட்ரெஸ்ஸோடு இருந்து தொடர்ந்து நாங்க என்ன செஞ்சுட்டு இருக்கோம், அலங்கத்தை கட்டி கொண்டிருந்தோம். இதே ஒரு வைராக்கியம், இந்த பாரம், இந்த அர்ப்பணிப்போடு இந்த விற்பனை விழாவிலே நாம் செயல்படும் பொழுது ஆண்டுடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படும். இதற்காக, மிஷனரிகளுக்காக, ஊழியத்திற்காக பாரத்தோடு ஜெபித்து அலங்கம் கட்டி எழுப்பப்பட வேண்டிய விஷயத்துல நம்முடைய கரங்களை இணைத்து யாவரும் இணைந்து செயல்படுவோம். எப்படி ஆகிலும் தேசத்திலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். ஒரு நாள்ல அருகாமையில் இருக்கின்ற ஒரு திருச்சபையில இதே போல விற்பனை விழா நடந்தது. ஒரு வயதான அம்மா அந்த விற்பனை விழாவில நடந்த ஏலத்திலே ஏலம் கேட்டாங்க. ஒரு ஆசீர்வாத தட்டு வைக்கப்பட்டிருந்தது. அவங்க ஏலம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது 5000, அதுல ஒரு 4000 ரூபாய் மதிப்புள்ள பொருள் இருந்திருக்கும். ஆனா 5000, 10,000, 15,000, 20,000 போட்டி ஒவ்வொரு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வயதான அம்மா விடவே இல்லை. கடைசியில ஏலத்தட்டு 50,000 ரூபாய்க்கு போயிடுச்சு. உடனே குருவானவரை என்னை அழைத்து அந்த அம்மாவையும் அழைத்தாங்க. கூப்பிட்டு, எதுக்குமா 50,000 ரூபாய் கொடுத்து நீங்க இந்த ஏலத்தட்டை வாங்குறீங்கன்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு 2 பிள்ளையா, ஒரு பிள்ளைக்கு 12 வருஷமா குழந்தை இல்லை, இன்னொரு மகனுக்கு 6 வருஷமா குழந்தை இல்லை, 2 பேருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனாலும் இந்த ஏலத்தட்டை நான் எடுத்து என்னைக்கு என் வீட்டுக்குள்ள கொண்டு வருவனோ, இந்த ஆசீர்வாதத்தை என் வீட்டுக்குள்ள வைக்கும் பொழுது என் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கையோட எடுக்கையான்னு சொன்னாங்க. கிடைச்சிருக்குமா கிடைச்சிருக்காதா?
ரெண்டு பேருடைய கைகளையும் இன்னைக்கு என் கண்ணு முன்னால பார்க்கேன். குரங்கு அந்த ரெண்டு பேரும் பிள்ளைகளை ஏந்தி சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. இது ஆண்டவருக்காய் செயல்பட உங்களை அர்ப்பணி. அநேக சாட்சிகள் சொல்ல முடியும். இதற்காக செயல்படும் பொழுது ஆண்டவர் எத்தனை குடும்பங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இது நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சந்ததிக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகின்ற ஒரு பணி. நமக்காக கிடையாது, நம்ம ஆண்டவருக்காக செயல்பட நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய திருச்சபைகளை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஒரு திருச்சபையின் வளர்ச்சி, இது வளர்ந்த திருச்சபை என்பதை எது தீர்மானிக்கிறது என்று சொன்னால், இங்கிருந்து எத்தனை மிஷனரிகள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள், இங்கிருந்து எத்தனை மிஷனரிகள் தாங்கப்படுகிறார்கள், மிஷனரி சுவிசேஷ ஊழியத்திலே இந்த திருச்சபையின் பங்கு வளர்ந்திருக்கிறது என்பதுதான் திருச்சபையின் வளர்ச்சிக்கு அடையாளம் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய திருச்சபை சுவிசேஷ பணியிலே எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்? தொடர்ந்து செயல்பட உங்களை ஒப்பு கொடுங்கள். ஏதாவது ஒரு வழியில தினந்தோறும் இன்னையிலிருந்தே நீங்க வார வாரம் ஏதாவது முறுக்கு செஞ்சு விற்கலாம், ஒரு ஜூஸ் போட்டு கொண்டு வந்து விற்கலாம், ஒரு பாயாசம் போட்டு விற்கலாம். ஏதாவது ஒன்று நீங்க சும்மா இருக்கக்கூடாது. ஆண்டவருக்காக ஏதாவது ஒன்று செய்யும் பொழுது இன்றைக்கு ஆண்டவரை அறியாத மக்கள், இருளிலே வாழுகின்ற மக்கள், இடிக்கப்பட்ட அலங்கங்கள் கட்டி எழுப்பப்படுவதற்கு, ஆண்டுடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படுவதற்கு அது மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். ஆகவே இணைந்து செயல்படுவோம், ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.